Tamil Alai YouTube channel நேயர் பெருமக்களுக்கு இனிய வணக்கங்கள். விநாயகர் சதுர்த்தியினுடைய சிறப்புகளை, விநாயகர் சதுர்த்தி உருவானது எப்படி, களிமண்ணினால் விநாயகப் பெருமானை நாம் ஏன் ஆராதிக்கிறோம் மற்றும் விநாயகர் சதுர்த்தி என்று வழிபட வேண்டிய முறைகள், இவற்றையெல்லாம் இன்றைய நிகழ்விலே சற்று நாம் காணவிருக்கிறோம்.
நல்லதே நடக்கும்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று தமிழ் மூதாட்டி அவ்வை பெருமாட்டி அழைத்த எம்பெருமான் ஸ்ரீ விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானுடைய அவதாரத்தை பற்றி விநாயக புராணம் என்ன சொல்லுகிறது என்று காணும் பொழுது, திருக்கைலாயத்திலே ஆனந்த பவனம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியிலே சிவபிரானும் பார்வதி தேவியாரும் எழுந்தருளி மந்திர மூல வடிவங்களை ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில் ஹஸ்த நட்சத்திரத்தில் தங்களுடைய கண்களால் நோக்கிய பொழுது அந்த மந்திர மூல வடிவங்கள் அகார உகார மகார பிரணவ சொரூபமாக உருப்பெற்றது. அதிலிருந்து தோன்றியவர்தான் விநாயகப் பெருமான் என்று விநாயக புராணம் குறிப்பிடுகிறது. விநாயகர் என்று சொன்னாலே தனக்கு மேல் ஒரு நாயகன் இல்லாதவர் என்ற சிறப்பினை எம்பெருமான் பெறுகிறார். கணங்களுக்கெல்லாம் அதிபதி கணபதி என்று அவரை பதினெட்டு புராணங்களும் கொண்டாடுகின்றன. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, விநாயகப் பெருமானை அனுகிரகம் இல்லாமல் நடைபெறுவது என்பது இயலாத ஒன்று. ஏன், சிவபெருமானே திரிபுரம் எரிப்பதற்காக தேரினில் சென்ற பொழுது விநாயக பரம்பொருள் தன்னை முதல் தெய்வம் என்று குறிப்பிட்ட தன்னுடைய தந்தையே தன்னை வணங்காமல் சென்றதனால் தேரினுடைய அச்சினை முறித்து அதற்கு பிறகு ஈசன் உணர்ந்து கணபதி பூஜை செய்த பிறகுதான் அந்த திரிபுரம் எரிக்கக்கூடிய நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெற்றதாக சிவபெருமானுடைய சிறப்பு மிகுந்த புராணங்கள் தெரிவிக்கின்றன. ஏன் முக்கியமாக சொல்லும் பொழுது விநாயக சதுர்த்தி என்று சொல்லும் பொழுதே களிமண்ணினால் விநாயக பெருமானை நாம் பிடித்து வழிபாடு செய்கிறோம். மஞ்சளால் பிடிக்கலாம், சாணத்தினால் பிடிக்கலாம், சந்தனத்தால் பிடிக்கலாம், உலோகத்தாலோ கல்லாலோ கூட நாம் விநாயக பெருமானுடைய வடிவத்தை செய்து பூஜிக்கலாம். அத்துணை எளிமையானவர் விநாயக பரம்பொருள். ஆனால் களிமண்ணினால் ஏன் விநாயகரை நாம் பிடித்து விநாயக சதுர்த்தி என்று வழிபாடு நடத்துகிறோம் என்றால், பிரகிருதி என்று சொல்லக்கூடிய இந்த மண்ணுக்குரிய தெய்வமாக விநாயகர் கருதப்படுகிறார். மேலும் இந்த கலியுகத்திலே களிமண்ணினால் விநாயகரை நாம் பிடித்து வழிபாடு செய்தால் கலியினுடைய தோஷங்கள் அகன்றுவிடும் என்பது பெரியோர்களுடைய கூற்றாகும். விநாயக பரம்பொருளுடைய மகத்துவத்தை கொண்டாடுகிறது விநாயகர் சதுர்த்தி திருவிழா.
விநாயகர் சதுர்த்தி என்று நாம் எத்துணை விசேஷமாக கணபதியை தொழ வேண்டும் என்றால் விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான மோதகம் என்று சொல்லக்கூடிய கொழுக்கட்டை, அதற்கு பிறகு அருணகிரிநாத பெருமான் தன்னுடைய சிறப்பு மிகுந்த செய்யுளிலே சொல்கிறார் என்னென்ன விசேஷமான பதார்த்தங்களை கணபதிக்கு நாம் படைக்க வேண்டும். அவல், பொறி, வெல்லம், கிழங்குகள், பழங்கள், அப்பம் என்று பலவிதமான பதார்த்தங்களை தன்னுடைய பனுவலிலே அருணகிரிநாத பெருமான் பட்டியலிடுகிறார். இவை எல்லாவற்றையும் கணபதிக்கு தர வேண்டுமா? இத்தனையும் கொடுத்தால்தான் விநாயகர் மகிழ்வாரா என்றால் இல்லை. எளிமையாக ஒரே ஒரு அருகம்புல்லை கொடுத்தாலும் அவர் மிகவும் ஆனந்தித்து அருள்பாலிக்கக்கூடியவர். இந்த அருகம்புல் என்பதே அகரம்புல் என்று சொல்லப்படுகிறது. புல்லாய் பூண்டாய் இப்படி சொல்லக்கூடிய பாடலிலே முதலிலே புல்தான் உலகத்திலே உருவானதாக சொல்லுவார்கள். அதுவும் இந்த அருகம்புல் வழிபாடு என்பது அனலன் என்று சொல்லக்கூடிய அசுரனை விநாயகர் தேவர்களின் பொருட்டு சம்ஹரித்து விழுங்கிய பொழுது அவனுடைய அனல் விநாயகப் பெருமானுடைய திருமேனியிலே பரவியதால் உலகம் கடுமையான வெப்பத்தை சந்திக்க, அதிலிருந்து விநாயகரை எப்படி குளிர்விப்பது என்பதற்காக தேவர்களும் மூவர்களும் பல்வேறு அபிஷேக ஆராதனைகளை செய்த பொழுது விசேஷமாக வசிஷ்ட மகரிஷி அருந்ததியின் மூலமாக அருகம்புல்லை கொண்டு விநாயகரை துதித்தவுடன் விநாயகருடைய திருமேனி குளிர்ச்சியாகி உடனடியாக அவர் அருள்பாலித்தார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு அருகம்புல்லுடைய மகத்துவத்தை விளக்குவதற்காக வசிஷ்ட மகரிஷி அருந்ததியின் கையிலே அருகம்புல்லை கொடுத்து தேவர் உலகு சென்று இதற்கு நிகரான பொருளை பெற்று வருக என்று சொன்ன பொழுது தேவர், இந்திரன் அனைவரும் சூழ்ந்து இந்த அருகம்புல் சாதாரணப்பட்டதுதானே என்று சொல்லி குபேரனுடைய சிறப்பு மிகுந்த அவனுடைய நகரத்திலிருந்து துலாக்கோல் கொண்டு வரப்பட்டு அந்த தங்க துலாக்கோலிலே அந்த ஒரு அருகம்புல் வைக்கப்பட்டு அதற்கு ஈடாக பொன்னையும் பொருளையும் வைத்த பொழுது கூட துலாக்கோல் சமமாகவில்லை. இந்திரன் ஒட்டுமொத்த தேவர்களையும் அழைத்து முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய ஆபரணங்களை பொருட்களை எல்லாம் வைத்த பொழுதும் அந்த துலாக்கோல் நேராக வரவில்லை. அப்பொழுதுதான் அந்த ஒரே ஒரு அருகம்புல்லுடைய மகிமை உணர்த்தப்பட்டது. விநாயகருக்கு அர்ச்சிக்கப்பட்ட அந்த ஒரு அருகம்புல்லுக்கு ஈரேழு பதினான்கு புவனங்களிலும் இருக்கக்கூடிய செல்வங்களும் ஈடில்லை என்பதை தேவேந்திரன் உணர்ந்து கொண்டதாகவும், எனவே விநாயகர் சதுர்த்தி என்று அருகம்புல்லை கொண்டு மகா கணபதியை நாம் அர்ச்சிக்க வேண்டும். தூர்வா பத்திரம் என்று அந்த அருகம்புல்லுக்கு பெயர். அது மட்டுமல்ல, புல்லாலும் இறைவனை வழிபாடு செய்வதோடு பலவிதமான இலைகள், மாதுளம்பூ இலை, வில்வ இலை, விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி என்று மட்டுமே நாம் பூஜிக்கக்கூடிய துளசி இலை, மற்ற நாட்களில் துளசியை விநாயகருக்கு சேர்ப்பதில்லை. இவ்வாறு மா இலை என்று குறிப்பிட்ட இலைகளை கொண்டு விநாயகரை பூஜிக்க வேண்டும். பூக்கள், பாரிஜாதம், தாமரை, ஜெண்பகம் என்று வாசனை மிகுந்த மலர்களால் அன்று பகவானை அர்ச்சிக்க வேண்டும். இப்படி ஏன் நாம் செய்ய வேண்டும்? பூக்களால் உன்னை அர்ச்சிக்கிறோம், அடுத்த பிறவி எனக்கு பூக்களாக வர வேண்டாம். இலைகளால் அர்ச்சிக்கிறோம், இலைகளாக என்னுடைய பிறவி வர வேண்டாம். இப்படி ஒவ்வொன்றும் நாம் அர்ச்சித்து மறுபிறவி இல்லாத ஒரு நிலையை மகா கணபதியே நீ வழங்க வேண்டும், நீ அனுகிரகிக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் இந்த வழிபாடு முறைகளை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மகா கணபதியினுடைய மகத்துவத்தை ஒவ்வொரு புராணங்களும் சொல்லுகின்றன. ஏன் பதினெட்டு புராணங்களை தொகுத்தருளிய ஸ்ரீ வேதவியாச மகரிஷி ஐந்தாம் வேதம் என்று சொல்லக்கூடிய மகாபாரத மகாகாவியத்தை விநாயகரை வைத்தே எழுதுகிறார். அவர் சொல்ல சொல்ல அந்த வேகத்திற்கு ஈடு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தந்தத்தையே ஒடித்து அதையே எழு எழுத்தாணியாக மாற்றி விநாயக பரம்பொருள் மகாபாரத மகாகாவியத்தை இயற்றியதாக புராணங்கள் சொல்லுகின்றனவென்றால் கணபதியினுடைய மேன்மையை நாம் எத்துணை முறை அனுபவித்தாலும் அதற்கு ஈடும் இல்லை, இணையும் இல்லை. குழந்தைகளுக்கு உரித்தான கடவுள் விநாயக பரம்பொருள். எனவேதான் குழந்தைகளை மையப்படுத்தி விநாயக வடிவங்களாக அன்று நாம் பார்த்து ஆனந்திக்கிறோம். அது மட்டுமல்லாமல் மேலும் சொல்ல வேண்டும் என்றால் இந்த விநாயக சதுர்த்தி வழிபாடு என்பது காலம் காலமாகவே தொடர்ந்து கொண்டு வருகிறது. தடைகளை தவிர்ப்பதற்கும் கஷ்டங்களை போக்குவதற்கும் இஷ்டங்களை நாம் சிறப்பாக ஈடேற்றிக் கொள்வதற்கும் மகா கணபதியே தன்னுடைய முதன்மையான அருளை வழங்குபவர் ஆவார். எனவே தான் வைஷ்ணவ ஆலயங்களிலும் கூட விநாயகருக்கென்று பாஞ்சராத்திர ஆகம விதிமுறைப்படி விநாயக பெருமானுக்கென்று தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நம்முடைய ராஜமன்னார்குடி செண்பகாரண்ய கஷேத்திரம் ஸ்ரீ ராஜகோபால சுவாமி ஆலயத்திலும் எம்பெருமான் கோபாலனுடைய விசேஷமான கர்ப்ப கிரகத்திற்கு அடுத்ததாக வரக்கூடிய, அதாவது பிரதட்சணமாக வரக்கூடிய திருவண்ணாழி பிராகாரத்திலே கணத்தின் அதிபதியான விநாயக பெருமானும் தும்பிக்கை ஆழ்வார் என்ற பெயரிலே பரிவார தெய்வமாக வீற்றிருக்கிறார். அன்றைய தினத்திலும் நம்முடைய மன்னைமா நகரத்திலும் விநாயகருக்கு சிறப்பாக ஆலயத்திலேயே தும்பிக்கை ஆழ்வாருக்கு விசேஷமாக அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. எனவே வைணவமும் விநாயகரை கொண்டாடுகிறது. அதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். முக்கியமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பன்னிரண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் இத்துணையும் ஆட்சி செய்யக்கூடிய மூல முதல் தெய்வமான விநாயக பெருமானை நாம் விநாயக சதுர்த்தி என்று வருகிற இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை என்று வழக்கம் போல் அதிகாலை துயிலெழுந்து நித்திய கர்மானுஷ்டானங்களை செய்து விநாயக பெருமானை களிமண்ணால் பிடித்து வைத்து விநாயகருக்கு விசேஷமாக அவருக்குரிய முறையிலே விநாயகருடைய அர்ச்சனைகளை செய்து சுமுகாய, ஏகதந்தாய, கபிலாய, கஜகர்ணிகாய, லம்போதராய, விகடாய, விக்னராஜாய, விநாயகாய, தூமகேதுவே, கணாத்யக்ஷாய, வக்ரதுண்டாய, சூர்பகர்ணாய, ஹேரம்பாய, ஸ்கந்த பூர்வஜாய என்று சொல்லக்கூடிய விநாயகருக்குண்டான அர்ச்சனைகளை நாம் சொல்லி கணபதியை மனமாற வணங்கினால் நம்முடைய இல்லத்தில் என்றும் விக்னேஸ்வரர் எழுந்தருளி நம்முடைய துன்பங்களை துடைப்பார் என்பது பெரியோர்கள் காட்டியிருக்கக்கூடிய வழியாகும். நாமும் அந்த வழியிலே சென்று விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி விக்னங்கள் தீர்ந்து வரமான அவருடைய அருளை பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். விநாயக பெருமானுடைய மகத்துவங்களை எல்லாம், விநாயக பெருமானுடைய மேன்மைகளை எல்லாம் நாம் இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியிலே விசேஷமாக அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். கணபதி என்பவர் கணங்களுக்கு மட்டும் பதியாக இல்லாமல் ஒட்டுமொத்த தெய்வங்களுக்குமே பதியாக விளங்குகிறார். அகத்திய பெருமான் பொன்னி நதியின் செருக்கை அடக்குவதற்காக பொன்னி நதியை தன்னுடைய கமண்டலத்திலே அடைத்து வைத்த தருணத்திலே நாரதர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க விநாயக பெருமான் விசேஷமாக ஒரு காக்கை வடிவத்தை எடுத்துக்கொண்டு சென்று அந்த கமண்டலத்தை தட்டி அதில் இருந்த பொன்னி நதியை விரிந்து பாயச் செய்து காவிரி என்று சொல்லக்கூடிய ஒரு மிக பெரும் தமிழகத்திற்கு வற்றாத ஜீவநதியாக விளங்கக்கூடிய நதியே உருவாவதற்கு காரணம் நம்முடைய விநாயக பரம்பொருள். அது மட்டுமல்லாமல் தங்கு தடையில்லாத வெற்றியை பெற வேண்டும் என்று பல்லவ மன்னர்கள் போராடிய சமயத்திலே மகேந்திர பல்லவன் தோற்கடிக்கப்பட்டு சாளுக்கிய மன்னனால் வீழ்த்தப்பட்ட பொழுது அவருடைய மகனான நரசிம்மவர்ம பல்லவன் வாதாபியின் மீது படையெடுத்து சென்று அந்த சாளுக்கியர்களின் வெற்றிக்கு காரணமான வாதாபி கணபதியை பெயர்த்தெடுத்து தன்னுடைய வெற்றியை பதிவு செய்து அந்த வாதாபி கணபதியைத்தான் தமிழகத்திலே பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்தினான் என்றும் சிறப்பு மிகுந்த அந்த கணபதியினுடைய அருளால் வெற்றிகள் குவிவதாக பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். ஏன் தமிழகத்தினுடைய தேவார பதிகங்களை மாமன்னன் சிவபாத சேகரன், மும்முடி சோழன், ராஜராஜ சோழன் இந்த தேசத்திற்கு மீட்டு தருவதற்கு காரணமாக விளங்கியவர் நம்பியாண்டார் நம்பிகள் என்ற மகான். அந்த நம்பியாண்டார் நம்பிகள் என்ற மகானுக்கு பொல்லா பிள்ளையார் என்ற எம்பெருமானின் மூலம் காட்டு மன்னார்குடிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பொல்லா பிள்ளையாரின் மூலமாக ஒரு அற்புதமான அனுகிரகத்தை செய்து அந்த விநாயக பரம்பொருளின் அருளாலே தேவார பதிகங்கள் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார் இறைவன். இதை போல எத்தனையோ விசேஷங்களை சொல்லலாம். இந்த தமிழகத்திற்கு ஒரு மாபெரும் பொக்கிஷமாக விளங்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமானுடைய திவ்ய விமானத்தை விபீஷண ஆழ்வார் சுமந்து சென்ற பொழுது ஆ நாரதர் உள்ளிட்ட ரிஷிகளுடைய கோரிக்கைகளுக்கு ஏற்ப ஸ்ரீரங்க விமானம் ஸ்ரீரங்க ஸ்ரீ இலங்கைக்கு செல்லக்கூடாது என்பதற்காக விநாயகர் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தி வடதிருக்காவேரி தென் திருக்காவேரிக்கு நடுவிலே ஸ்ரீரங்க விமானத்தை நிலை நிறுத்தினார் என்பதையும் இங்கே சொல்ல வேண்டும். எனவே தமிழகம் சிறப்பாக இருப்பதற்கு காரணம் ஸ்ரீ ரங்கநாதனுடைய திவ்ய கடாட்சம். அதற்கும் வழி ஏற்படுத்தியவர் விநாயக பரம்பொருள். உச்சி பிள்ளையாரை வணங்கினால் வாழ்விலே உச்சம் பெறலாம். மேற்கு திசை நோக்கிய விநாயகரை வணங்கினால் வாழ்வில் மேன்மை பெறலாம். இப்படி ஒவ்வொரு விநாயக வடிவங்களுக்கும் சிறப்புகள் தனித்தனியாக இருக்கின்றன. எனவே விநாயகருக்கே உரிய விநாயகர் சதுர்த்தி என்று நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நம் குடும்பத்திற்கு மட்டுமல்லாமல் உலகத்திற்கு அமைதியை, நிம்மதியை, வசந்தத்தை வரமாக தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே மகா கணபதியை பிரார்த்தனை செய்து கொள்வோம். விநாயகருக்கென்று காணாபத்தியம் என்ற வழிபாட்டின் மூலமாக ஆதிசங்கர பகவத் பாதாள் பல்வேறு விசேஷமான சோஸ்திரங்களை அருளியிருக்கிறார். அவ்வை பெருமாட்டி இந்த தமிழ் சமூகத்திற்கு செய்திருக்கக்கூடிய மிக பெரும் தொண்டிற்கு விநாயகரின் அருளே முக்கியமான காரணம். விநாயகர் அகவலின் மூலமாகத்தான் அவ்வை பெருமாட்டி கைலாயத்தை அந்த தும்பிக்கை நாதனின் அருளால் முன்னால் சென்று அமர்ந்தாள். சுந்தரமூர்த்தி நாயனார், சோமநாயனார், மாராசி குமார சோமநாயனார் இருவரும் அந்த சிறப்பு மிகுந்த குதிரையிலும் யானையிலும் பறந்து சென்ற பொழுது அவர்களுக்கு முன்பாக விநாயகர் அகவலை துதித்ததால் விநாயக பெருமான் தன்னுடைய தும்பிக்கையால் அவ்வை பெருமாட்டியை கைலாயத்திலே அவர்களுக்கு முன்பாக நிலை நிறுத்தினான் என்பதாக ஔவையாருடைய சரிதம் சொல்லுகிறது. எனவே தமிழுக்கும் தமிழர்களுக்கும் அகில புவனங்களுக்கும் ஆதி தெய்வமாக, முதல் தெய்வமாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானை உளமாற பிரார்த்தனை செய்து விநாயகர் சதுர்த்தி என்று வழிபாடு நடத்த வேண்டும். சரி, விநாயகர் சதுர்த்தி என்று எந்த நேரத்திலே வழிபாடு செய்யலாம் என்று கேட்டால், அன்று காலை ஒன்பதே காலிலிருந்து பத்தே காலுக்குள், அப்படி இல்லை என்றால் பத்தே முக்காலிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள்ளாக வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த நேரத்திலே கணபதியை நாம் கைதொழுதால் நம்முடைய வினைகள் யாவும் நீங்க பெற்று சர்வ விதமான மகாலட்சுமியின் அனுகிரகத்தை எம்பெருமான் நமக்கு வழங்குவான். எனவே அந்த தும்பிக்கை யானை நம்பிக்கையோடு தொழுது நலம் யாவும் பெற வேண்டும் என்று சிறப்பு மிகுந்த தமிழ் அலை யூடியூப் சேனல் மூலமாக எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.